முந்தான முடிச்சு படம் பார்த்துருக்கீங்களா? அதில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், முருங்கைப்பூ, முருங்கைக்கீரை இதெல்லாம் சேர்த்து மூணு ஏற்றி விடுவோம்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா. மோனிகா, மோனிகா தானே?
ஆ. ஆமாம் சார்.
வணக்கம் வணக்கம்.
ஆ கல்யாணம் ஒன்றும் ஆகுது இல்லையா?
சொல்லுமா. கல்யாணம் ஆகும் செய்யும். ஆமாம்.
நிறைய டாக்டர்ஸ் பார்க்குறாங்க, நிறைய கன்சல்ட் போகிறாங்க. ஸோ சில பேருக்கு சீக்கிரம் கிடைக்கும், சில பேருக்கு இல்லாமல் போயிடுது, சில பேர் தள்ளி வச்சிருந்து பார்க்குறாங்க.
குழந்தையின்மை, குழந்தையின்மை சிகிச்சை, ஐவிஐ, ஐவிஎஃப், டெஸ்ட் பேபி இந்த மெத்தட்லாம் இப்போ நிறையா விளம்பரம் போயிட்டுருக்கு.
குழந்தை இல்லை. ஆமாம்.
அப்போ இந்த விளம்பரங்கள் அதிகமாகும் போது மக்களுக்கு ஏதோ பிரச்சனை அதிகமாக இருக்கும்னு அர்த்தம். ஆண்மை இல்லாதவன் அரை மனிதன். ஆண்மை இல்லாதவன் அரை மனிதன்.
மனிதனே இல்லைங்க சார்.
பொண்டாட்டிகிட்ட படுக்கலைனாலும் அரை மனிதன், புரியுதுங்களா? குழந்தை பெற்றுக்கலனாலும் அரை மனிதன். அப்போ உயிரணுக்கள் குறைவாக இருக்குது, ஆண்மை குறைவாக இருக்குது, நரம்பு தளர்ச்சி இருக்குது, விரைப்புத்தன்மை இல்லை, வீரியம் இல்லை, ஆசை இருக்குது, அனுபவிக்க முடியல. எப்படி அவங்க குழந்தை பெற்றுக்க முடியும்?
சார் வணக்கம், என் பேர் ஜோதி.
வணக்கம். உன் பேர் ஜோதியா? பேஷண்ட் பேர் ஜோதியாம்மா?
என் பேர் மோனிகா சார்.
உன் பேர் மோனிகா, உன் பேஷண்ட்டு ஜோதியா?
ஆ ஆமாம் சார்.
ஓஹோ, ஆ சொல்லுமா.
லெட்டர்ஸ் போட்டவங்க பேர் வந்து ஜோதி.
ஜோதிகா. ஆ ஜோதி.
டாக்டர் பழனியின் samayal manthiram.